வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
எங்கள் வீட்டில் நார்மலாக காலையில் மதியம் சாப்பாடு இருக்கும், நைட்டு சாப்பாடு இருக்கும், இட்லி தோசை இருக்கும். ஆனால் என் குழந்தைக்கு நான் அதை பழக்கலை. எங்கள் அம்மாவும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல சத்து மாவு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு. கூகுளில் தான் நான் பார்த்தேன், அதை தான் கொடுக்குறேன்.
நிறைய பள்ளிகள் கேண்டீன்லையுமே இன்னைக்கு வீட்டில் சிறுதானியம் சார்ந்து கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. கேண்டீன்லையுமே ஒரு ஹெல்த்தியான உணவு முறைகளை கொண்டு வர சொல்கிறாங்க. நீங்கள் அதான் சமூகத்தை உத்து கவனிக்கலை. நீங்கள் பொதுப்படையாக ஒன்று சொல்கிறீங்க.
அந்த டைமில் ராகி எல்லாம் வீட்டிலவே அவைலபிள் இருந்தது, நாட்டு சர்க்கரையும் வீட்டிலவே அவைலபிள் இருந்தது. இப்போ கிடையாது. அதனால தான் ஹோட்டல்லேருந்து இதை பிஸ்னஸாக ஆரம்பிச்சிட்டாங்க, நாட்டு சர்க்கரை காஃபி, நாட்டு சர்க்கரை இது அப்படின்னு சொல்லிட்டு.
சார் நாங்கள் எங்கள் குழந்தைக்கு வீட்டில் தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஆ
ராகி வாங்கி அரைச்சி தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ எல்லாரும் எங்கே விவசாயம் பண்ணுறோம்? நாங்கள் வந்து ஒரு தொழில் சார்ந்து நகரத்துக்கு வந்துட்டோம். இப்போ நகரத்தில் நான் ரோட்டில் போய் பறித்து நட்டு வளர்த்து என் குழந்தைக்கு எடுத்து கொடுக்க முடியுமா? கடையில் விற்கிது, நான் வாங்கி அது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு தான் என் குழந்தைக்கு நான் கொடுக்குறேன். எந்த அம்மாவும் அப்படி தான் கொடுக்குறோம் இந்த ஜென்ரேஷனில்.
சரி, அந்த சத்துணவு கொடுக்குறீங்க நீங்கள், அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கா இப்போ இருக்க குழந்தைங்க?
இருக்கு.
ஒரு மணி நேரம் நிற்க முடியாது உங்கள் குழந்தையால, ஒரு மணி நேரம் நிற்க முடியாது.
ஒரு மணி நேரம் ஏன் என் குழந்தை நிக்கணும்? குழந்தை ஏன் ஒரு மணி நேரம் நிக்கணும் சார்?
இன்னைக்கு நான் 63 வயசாச்சு, டப்புன்னு அடிப்பேன், உங்க குழந்தையால அடிக்க முடியாது.
சார் உங்க வயசு வரும்போது என் குழந்தை என்ன ஸ்ட்ரென்த்ல இருக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி ஆவரேஜாக தான் பேசுறது, உங்க குழந்தைய மட்டும் பேசல.
நான் வந்து இப்ப பேஸ்மெண்ட் தான் போடுறேன்
இப்போ இருக்கிற ஜெனரேஷன் குழந்தைக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது.
சார்.
நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தீங்க சார்?
சென்ட்ரல் போர்ஸில் இருந்தேன் சார்.
சென்ட்ரல் போலீஸில். எந்த வருஷம் வந்து உங்களுக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணீங்க சார்?
ஆ 82ல் சார்.
எப்போ சார் ரிட்டையர் ஆனீங்க?
22ல் ஆனேன் சார்.
2022 வரைக்கும் ரிட்டையர் நீங்கள் உள்ளே இருந்தீங்க இல்லையா?
ஆமாம்.
நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் போலீஸு மிலிட்ரியில் ஆளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்களா இல்லையா?
ஆ ஆ எடுக்கிறாங்க சார்.
அவங்களாம் எந்த ஜென்ரேஷனு?
இந்த ஜென்ரேஷன் தான் சார்.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.